ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காரமான ஈரல் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே கரம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்ச உடனே மிக்சியில் பல்ஸ் பண்ண சின்ன வெங்காயம் 50 கிராம் அதையும் போட்டு 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டேபிள் ஸ்பூன் அதுவும் போட்டு நல்லா வேக விடுங்க. வெந்த பிறகு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விடுங்க. மசாலா ஐட்டம் நல்லா வெந்த பிறகு ஈரல் ஆட் பண்ணுங்கள். ஈரல் ஆட் பண்ணி நல்லா மசாலாவோட வேக விட்டு தண்ணி ரிலீஸ் ஆகும். தண்ணி ரிலீஸ் ஆகி நல்லா எண்ணெயிலே வேக விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போடுங்க. ஈரல் நல்லா வெந்து சுருங்கி வந்துடும். அப்புறம் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சின்ன டம்ளரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. இந்த டைமில் பெப்பர் தூளும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு நல்லா ஒரு 15 மினிட்ஸ் வேக விடுங்க. நல்லா வெந்து தண்ணி வற்றுனதும் ஈரல் வறுவல் ரெடி ஆகிடும் நம்மளுக்கு. இந்த சமயத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா முன்னாடியே ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுவல் மாதிரி வேணும்னா நீங்கள் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இனிமேல் நீங்கள் சாப்பிட்லாம். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.